சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் archchuna MP அவர்கள் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் வந்து இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட வகையில் இந்த மழையினுடைய இயற்கை தாண்டவம் அப்படின்றது சொல்லனா துயரங்களை வந்து அங்கிருக்கின்ற மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இணையத்திலிருந்து மின்சார வசதிகளிலிருந்து இவைகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. ராமநாதன் archchuna அவர்கள் இலங்கையில் வடபகுதிகளை வந்து நேற்றைக்கு சென்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று வடபகுதி சென்றது மட்டும் இல்லாமல் அங்கே இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வுல வந்து அங்கே போயிட்டு விளக்கேற்றி அந்த நிகழ்வை அனுஷ்டித்து விட்டு அதுக்கப்புறமாக அவர் இன்று அங்கு தன்னுடைய காரியாலயத்தை தன்னுடைய கடமைகளை செய்வது என்ற அடிப்படையில் தான் நேற்று கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போயிருந்தார். இந்த விஷயம் நேற்றைக்கு பகிர்ந்திருந்த நான். அதுக்கப்புறமாக இலங்கையில் இருக்கின்ற இந்த கோர தாண்டவம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மழையினுடைய இயற்கை தாண்டவம் அப்படின்றது வந்து இந்த ஒவ்வொரு இந்த மாவீரர் தினங்களை அண்டிய கால பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான மழை கொட்டோ கொட்டுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது இலங்கை பூராவும் இல்லை, எங்களுடைய இந்தியாவில இருந்து எல்லா பகுதியும் எங்களுடைய இலங்கை இந்தியா கரையோர பகுதிகளை வந்து அங்கே இருக்கின்ற மக்களை அளவுக்கு அதிகமாக பாதிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. வடபகுதியை பொறுத்தவரையில் யாழினுடைய எல்லா பகுதிகளிலும் வந்து வெள்ளம் நிற்கிறது, வெள்ளம் ஓட முடியாமல் நிற்கிறது. இதற்கான அடிப்படை காரணம் என்ன சொன்னால் இந்த கட்டிடங்கள், வீதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய புதிய கட்டிடங்கள் வந்ததுமை, அது மட்டும் அந்த புதிதாக வீதி போடுகின்ற பொழுது வீதி போட்ட வீதி அபிவிருத்தி சபையாக இருக்கலாம், அவர்களுடைய ஒழுங்கான தண்ணி போன்ற வகையிலான நடவடிக்கைகளை செய்யாத விளைவாகத்தான் இந்த வெள்ளம் எங்களுடைய வடபகுதியில் அளவுக்கு அதிகமாக நிற்பதாக சொல்லப்படுறது. ஆனால் அதையும் தாண்டி இப்போ கொழும்பு பகுதிகள் அல்லது வந்து இந்த மலையக பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண் சரிவு வருகிறது. கிட்டத்தட்ட 50-58 பேருக்கு மேலே இந்த மழையினால் இறந்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna அவர்கள் மக்களை சந்திக்க போய் அதன் நேரத்தில் வந்து வெள்ளத்தில் மாட்டுப்பட்டு வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அது பற்றிய வீடியோ வந்து இதில் இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறமாக தொடர்ந்து பேசலாம்.
அந்த பாவம்டாப்பா, வெள்ளத்துல மாட்டி வந்து
வெள்ளத்துல மாட்டி வந்திருக்காரு. நீங்க சும்மா
அதே இவரை தான் இவெல்லாம் தேடணும். நாங்க அந்த தண்ணிகளை இழுக்க இழுக்க தேடணும்.
சரி, ஒரு மாதிரி இதாகியாச்சு தானே.
வாங்க சார். கார் வர. காப்பாத்தி எடுத்துட்டாங்க அர்ஜுனா சார். வாங்க சார், கொடையில அப்படி கொடையில பிடிங்க. எல்லாம் தள்ளு, எல்லாம் தள்ளுங்க, எல்லாம் தள்ளுங்க, தள்ளுங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஊடகத்தில் அல்ல ஒரு சில ஊடகவியலாளர்கள் பகிர்ந்த செய்திகளின் அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா கள நிலைமைகளை பார்க்க சென்ற நேரத்தில் வந்து வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தி ஒரு சில ஊடகங்களில் பகிரப்பட்டது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் காலையில் அவங்களுடைய ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சகோதரி கௌசல்யாவினுடைய முகநூலில் வந்து பகிரப்பட்ட ஒரு விஷயம், இருந்த காரும் இல்லாமல் போயிட்டு அப்படின்னு சொல்லி போயிட்டு இனி நடராசா தான் அப்படின்னு சொல்லி ஒரு பகிர்வு பகிர்ந்தார். ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்கள் இதுவரைக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது அதனுடைய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இலங்கையில மின்சாரம் இல்லை, அதே மாதிரி இணைய வசதிகள் இல்லை, ஒரு சில பகுதிகளில் வந்து இணையமே இல்லாமல் இருக்கின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில ஜனாதிபதி அவர்களினுடைய பணிப்பின் பேரில் வந்து எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்கெங்கே பாதிப்புகள் இடம்பெற்றிருக்கிறதோ அங்கங்கே போய் அவங்களுடைய கள நிலைமைகளை பார்த்து உடனடியாக அவற்றை வந்து தனக்கு தெரிவிக்குமாறும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் மட்டுமில்லாமல் இறந்த குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் என்ற அதன் அடிப்படையில் பண உதவியும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னது மட்டுமில்லாமல் இந்தியாவும் கூட உலங்கு வானூர்தி, அதாவது ஹெலிகாப்டர் எல்லாமே வந்து அவங்களுடைய ஹெலிகாப்டர் நின்று மக்களை காப்பாற்றுகின்ற செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அத்தனை இலங்கை மக்களுக்கும் வந்து அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவு, உலர் உணவு பொதிகளும் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் ஒரு விஷயம், இந்தளவு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற யாழ் பேருந்துல 22 பேர் தத்தளித்த விஷயம், அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் வாகனத்துக்கு மேல பஸ்ஸுக்கு மேலே ஏறி நின்றார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வெளியில வலிக்கிட வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் புகையிரத தண்டவாளங்கள் எல்லாமே பழுதாகி விட்டது, அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் ஓட வேண்டாம், ரோட்டுகள் மூடி இருக்கிறது அப்படின்ற பொழுது இந்த 22 பேரும் எதுக்காக வலிக்கிட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மையில ஒரு கேலி கூத்தான விஷயமா இருக்கிறது. இதுல வெளியில போக வேண்டாம் என்பதற்கு பிறகு என்னதான் அவசர அலுவலர்கள் இருந்தாலும் நாட்டில் எல்லாருக்குமே ஊரோட ஒத்ததா அந்த ஒரு உயிரை பணயம் வச்சு கொண்டு இவர்கள் போன விஷயம் சமூக ஊடகங்கள்ல இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருப்பதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதியில வந்து சாவகச்சேரி பகுதியில வந்து அளவுக்கு அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 56 குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் இந்த பலாலி, அதே மாதிரி காங்கேசந்துறை, அந்த கரையோர பகுதிகள், இந்தியாவில் வடமராட்சி பகுதியில் இருக்கிற கரையோர பகுதிகளில் வெள்ளம் எந்த அளவு உயர்ந்திருக்கிறது அது சம்பந்தமான தகவல்கள் இன்னும் இல்லை. ஆனால் வெள்ளம் எல்லா இடமுமே வந்து நிற்கிறது என்பது வந்து ஓரளவுக்கு அங்கு இருக்கின்ற வருகின்ற ஊடகங்களில் வெளியிடப்படுகின்ற செய்திகளின் அடிப்படையில் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில மிக மிக வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால் அத்தனை செல்ல பிராணிகள்ல இருந்து மிருகங்கள்ல இருந்து காட்டு விலங்குகள்ல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில தத்தளிக்கின்ற விஷயத்தை வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. அந்த அளவுக்கு சமூக ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஒரு தென்னை மரத்துல பிள்ளையோடு இருந்த ஒரு நபர், குழந்தையோ நினைக்கிறேன், அந்த நபரை கூட உச்சி தென்னை மரத்திலிருந்து காப்பாற்றிய ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கள சகோதரர் ஒருவர் தன்னுடைய வீட்டுக்குள்ள வந்து மூன்றாவது மாடிக்கு மேல வெயில் வந்து விட்டது, மழை வந்து விட்டது அப்படின்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தது மட்டுமில்லாமல் ஒரு குடும்பம் குடும்பமாக இறந்திருக்கின்ற விஷயங்களும் சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதா இருக்கு. இதனால இந்த நேரங்கள்ல வந்து கடந்த வருடம் ராமநாதன் archchuna அவர்கள் நிறைய உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டுதான், அதே அடிப்படையில தான் இந்த முறையும் மக்களுக்கான உதவி செய்வதற்காக கள நிலைமைகளை ஆராய சென்றாரா, என்ன நடந்தது அப்படின்றது சரியான விளக்கம் தெரியவில்லை. ஆனால் ஒரு சில ஊடகங்கள்ல பகிரப்பட்டது, ராமநாதன் archchuna கள நிலைமைகளை விசாரிக்க சென்ற வேளையில வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவரை காப்பாற்றி, அவருக்கு காப்பாற்றிய இராணுவத்தினர் குடைப்பிடித்துக் கொண்டு நின்றார்கள், ஆதரவு கொடுத்தார்கள், அவரை வந்து கூட்டிக் கொண்டு சென்றார்கள் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் வெறுங்காலோடு அந்த இடத்துல நின்றார் அப்படின்ற விஷயமும் சமூக ஊடகங்கள்ல வந்து பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அத்தனை வீதிகளும் போடப்பட்ட வீதிகள், அது மட்டும் இல்லாமல் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ரயில் தண்டவாளங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கல்லுக்குள்ள இருந்த கல்லுகள் எல்லாமே அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்துல வந்து மின்தடை இப்போ வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மின்தடை மட்டும் இல்லாமல் மின்தடை படுகின்ற நேரத்தில் உங்களோட தொலைபேசி இலக்கங்கள் வேலை செய்யாமல் இருக்கும், அதுகள் தடை செய்வதற்கான தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. அதே போல இன்னொரு விஷயத்தை இங்கே இந்த இடத்துல சொல்லணும். நிறைய சமூக தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரங்கள் தங்களுடைய உயிரையும் பணயம் வச்சு நிறைய பேரை காப்பாற்றுவது, உணவுப் பொதிகள் கொடுக்கிற விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விஷயமும், தங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவை என்று சொன்னால் உடனடியாக தங்களை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தங்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் பகிர்கின்ற விஷயமும் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு நகைச்சுவையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நுவரெலியா பகுதியில் வந்து மின்சாரம் இல்லை, அதே மாதிரி இணைய வசதிகள் இல்லாத இருக்கின்ற பொழுது ஒரு இணையத்தை விற்கின்ற ஒரு நிறுவனம் தன்னுடைய இணையத்தை இந்த கெடுபிடியான நேரத்தில் அந்த இணையத்தை விற்பதற்காக அந்த விளம்பரங்களையும் சமூக ஊடகங்களில் எடுத்து விடுகின்ற விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில ஏனென்று சொன்னால் இந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் தங்களுடைய வியாபார விளம்பரங்களையும் வீடியோவாக பகிர்வது அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. உண்மையில ஒவ்வொரு வருடமும் இந்த காலப்பகுதி இலங்கையை பொறுத்தவரையில அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு பெரிய ஒரு இயற்கை அனர்த்தத்தினால வந்து வருகின்ற விஷயமாகவே இந்த விஷயம் சமூக ஊடகங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் வருட இறுதிகளில், அதாவது இந்த மாவீரர் வாரங்களில் இந்த விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிற விஷயமும் மேலே ஒவ்வொரு முறையுமே நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இவ்வளவு இழப்புகளுக்கும் வந்து யார் ஈடு செய்வார் என்று சொன்னா, ஒரு வருடத்தில் ஒவ்வொரு வருடம் இந்த இழப்பு வருகின்ற பொழுது ஒவ்வொரு வருடம் இந்த இழப்புகளை மீள் செய்து வருகின்ற பொழுது மீண்டும் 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 இப்படியான இழப்புகள் வருகின்ற பொழுது மேலே மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதில் இராணுவத்தினர் அவர்களுடைய பங்களிப்பு, அதே மாதிரி வான்வழி ஹெலிகாப்டர்ல இருந்து அவர்களுடைய ஆகாயத்தில் இருக்கின்ற விமானப்படையினருடைய பங்களிப்பு அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில மயிர் கூச்சலறிகின்ற வகையில் அவர்களுடைய அந்த பாதுகாப்பு விஷயங்கள், மேலே இருந்து கேபிளில் கீழே இறங்கணும், அதில் எல்லாமே சரியாக இருக்கணும், பாதுகாக்கிறது அப்படின்னு சரியான கஷ்டமான விஷயம். அப்படி இருந்தும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையினுடைய வான்படையாக இருந்தாலும் சரி, இராணுவத்தினராக இருந்தாலும் சரி, எல்லாருமே களத்தில் இறங்கி நின்று வேலை செய்கிற விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் உண்மையில பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் வெளிநாட்டில் இருந்து நாங்கள் எவ்வளோ விஷயத்தை நாங்கள் சொல்லினாலும் அங்கே இருக்கின்ற மக்கள் படுகின்ற பாடுகள், கஷ்டங்கள் எல்லாருமே ஓரளவு புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதில் இன்னொரு விஷயத்தையும் இறுதியாக சொல்லிக்கொண்டு, அதாவது இனி இப்போ இங்கே இருந்து சில நேரங்களில் தொலைபேசிகள் வேலை செய்யாமல் இருக்கும். ஏன்னா மின்சாரம் வந்து தடைப்பட்டிருக்கின்ற பட்சத்தில் வந்து தொலைபேசி அழைப்புகள் எல்லாமே துண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இது பற்றிய விஷயங்கள் மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்று சொன்னால் இதில் வந்து ராமநாதன் archchuna அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் மட்டும்தான் இந்த களத்தில் போய் நின்று மக்களினுடைய என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்க்க போனார் அப்படின்றது வந்து ஒரு செய்தியாக வந்த உடனே அந்த செய்தியை பகிர்ந்து விட வேண்டும் என்பதற்கு தான் உடனடியாக இந்த வீடியோவில் வந்து நான் மற்றபடி இப்போ இருக்க இந்த இயற்கை அனர்த்தத்தோடு இருக்கின்ற பொழுது நாங்கள் தேவையில்லாத இதர விஷயங்களை பேசுவது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக இந்த வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.